அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துவதற்காக குரல் கொடுத்த செங்கோட்டையனை அதிமுக நீக்கினாங்க. இதெல்லாம் 2 மாசம் கூத்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த செங்கோட்டையன் அப்படி இப்படி அலசி ஆராய்ஞ்சு வருகிற 26 அல்லது 27ஆம் தேதி விஜய் கட்சியில போய் சேர போறார். என்ன பதவியில சேர்றார் அதெல்லாம் அவங்க பேச்சுவார்த்தை அவரோட.
இல்ல ஆனா இப்ப
அதை ஒரு தனிநபர் போய் சேர்றாருன்னு நான் பார்க்க மாட்டேன். இவ்வளவு காலமா இதெல்லாம் இன்னும் அரசியல் தேர்தல் நெருங்க நெருங்க சர்க்கஸ் காட்சியில் இன்னும் பல நடக்கும். ஆனா செங்கோட்டையனுடைய அந்த கட்சி மாறுதல் இருக்குல்ல, இதை நான் ஒரு வரையில கடந்து போக மாட்டேன். ஏன்னா செல்வாக்கு மிக்கவர் அந்த பகுதியில, அந்த சமுதாயத்துல, தமிழ்நாடு முழுக்க அதிமுக தொண்டர்கள் மனசுல இடம் பிடிச்சவர். தலைவர் பதவியில சிம்மாசனம் போட்டு இடம் பிடிச்சான்னு சொல்லல, செங்கோட்டையனுடைய உழைப்பு என்ன, அவர் என்ன அடையாளங்கிற அந்த ஒரு மரியாதை கலந்த பார்வை கும்மிடிப்பூண்டில இருந்து களியக்காவில வரைக்கும், இங்க வேதாரண்யத்துல இருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் அவரு ஊர் ஊருக்கு அந்த தொண்டர்கள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு தலைவர், பிரபலம்.
ஒரு சீனியர் லீடர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு.
விஜய் கிட்ட போற போது அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில அது சறுக்கலா ஏற்றமாங்கிறலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விஜய்க்கும் அவருடைய கட்சிக்கும் அது மிகப்பெரிய பலமா அமையும். அரசியல்னா என்ன?
ஏற்கனவே எம்ஜிஆர் வசனத்தை தான் விஜய் பேசுறாரு.
இல்ல இல்ல இவர் போய் வசனம் எழுதி கொடுக்கறதுக்கெல்லாம் போகல, நான் பொலிட்டிக்கலா பாக்குறேன்.
குறி வச்சா தப்பாது.
நான்
இல்ல தன்னை ஒரு எம்ஜிஆரா உணர்றாருல அவரு.
இருக்கட்டும் சார், அதனால கூட அவர் உருவில் நான் எம்ஜிஆரை பார்க்கிறேன் கூட செங்கோட்டை 27ஆம் தேதி ஒரு 11 மணிக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பாரு பாருங்க. விஜய் உருவத்துல எம்ஜிஆரை பாக்குறேன்னா முடிஞ்சு போச்சு கதை. நீங்க இப்ப அநேகமா நீங்க தான் சொல்லி கொடுத்துட்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் செங்கோட்டையனுக்கு. இல்ல நம்ம சிரிச்சுக்கிட்டு பேசுறோம். ஒரு முடிவை ஒரு பிரபலம் எவ்வளவு மனவேதனையில எடுப்பார், எவ்வளவு கனவுகளோடு எடுப்பார்னு தனி மனித இதை யோசிச்சு பார்த்தா நம்ம எல்லாம் கிண்டலே பண்ணக்கூடாது. அது எவர் ஒரு கவுன்சிலருக்கு கூட அது பொருந்தும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் பார்த்த மெயின் பாயிண்ட்டுக்கு வர்றேன்.
இல்ல அப்படி பார்த்தா இப்ப மீண்டும் அதிமுக ஓட்டு தான் உடையுது.
இல்ல அதுதான் நான் மெயின் பாயிண்ட்டுக்கு வரேன். ஏதோ செங்கோட்டை அவருக்கு முன்னாடி 4 பேர் கூட இல்லை. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், அதிமுக சார்பா 27ஆம் தேதி நைட்டு டிவியில 2 கை தப்ப தப்ப தப்பன்னு சத்தம் கேட்க, செங்கோட்டை முன்னாடி யாருமே இல்லைன்னு. இதெல்லாம் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறது. செங்கோட்டையன் தனிநபர் அல்ல. ஒரு என்ன சொல்றது, ஒரு உருவம் இல்லாத ஒரு ஆதரவு தளத்தை வச்சிருக்கிற ஒருத்தர் ஒரு புதிய வரவு கிட்ட பிரபலத்துக்கிட்ட போகும்போது விஜய்க்கு அது பலமா அமையும். ஒரு தொலைநோக்கு பார்வையில சொல்றேன், அண்ணா திமுகவினுடைய அந்த சரிவு இருக்குல்ல, நிஜமான சரிவு அன்னைக்கு தொடங்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது செங்கோட்டையனோட நிக்காது.
இல்ல.
செங்கோட்டையனே விஜய்கிட்ட போயிட்டாரா, அப்போ நம்மளுக்கு அண்ணே இனிமேல் கான்டாக்ட் பாயிண்ட் இந்த விஜயை பிடிக்கவே முடியலையேங்க. விஜய் கட்சியில சேரலன்னா ஜான் வழியா வாங்குறா, ஜான் கிட்ட வந்தா புஸ்ஸி ஆனந்த் வழியா 2 பேர்ட்டையும் போகாத, ஏ வழியா வான்னு ஒருத்தன் சொல்றேன். யாரை சார் பிடிக்கிறதுன்னு கேட்கிற பிரபலங்கள் இருக்கிற இந்த சூழல்ல செங்கோட்டையன் மாதிரி அரசியல் தெரிந்த எளிதில் அணுகுவதற்குரிய ஒரு பிரபலம் போய் அங்க இருக்கிற போது கான்டாக்ட் பாயிண்ட் கிடைச்சிருதா இன்னும் என்கேஜாவே இருக்கும் செங்கோட்டையன் போன்னு.